அனைவருக்கும் வணக்கம். ரோகிணி நட்சத்திரத்துல பிறந்தவங்களோட வாழ்க்கை ரகசியம் இந்த பகுதியில் நம்ம பார்க்க போறோம். இந்த நட்சத்திரத்துக்கான அதிபதி சந்திர பகவான் ஆவார். இது ஒரு ஆண் நட்சத்திரமா கருதப்படுது. இது உடலோட முகம், வாய், நாக்கு, காது, கழுத்து போன்ற பகுதியில ஆளுமை இவங்களுக்கு அதிகமா இருக்கும். இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு வைக்கக்கூடிய பெயரோட முதல் எழுத்து ஓ, வா, வி, உ, வி. இந்த எழுத்துக்களை இவங்க பெயர் வைக்க ஆரம்பிச்சாங்கன்னா இவங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமா இருக்கும். ரோகிணி நட்சத்திரத்துல பிறந்தவங்களோட குண அமைப்பு தாய்க்கும் தாய் மாமனுக்கும் தோஷத்தை ஏற்படுத்தும் என்ற பொதுவான கருத்து இவங்களுக்கு இருக்கு. இவங்க ஒரு ஆடம்பர பிரியமா இருப்பாங்க. சுக்கிரனோட ராசியான ரிஷபத்துல வருவதால நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு எல்லா விதமான கலைகளையும் சிறந்து விலகுவாங்க. எதையும் சீக்கிரமா கத்துக்கொள்ள ஆற்றல் இவங்களுக்கு இருக்கும். தன்னை நம்பியவர்களுக்கு உதவி செய்பவர்களாகவும், பெண்கள் மீது அதிகம் பிரியம் உள்ளவங்களாகவும், பொன் பொருள் மீது அதிக ஆசை உடையவர்களாகவும், அதிக நுட்ப மதியுடன் தெளிந்த அறிவுடன் எந்த ஒரு செயலையும் பேச்சாற்றலால செய்து முடிக்கக்கூடிய திறமையும் இவங்களுக்கு இருக்கும். இவங்களோட பேச்சாற்றலால பகைவர்களை கூட நண்பர்களா ஆக்கிக்கொள்ள திறமை இவங்களுக்கு இருக்கும். பின்னால் நடப்பதா முன்னாடியே அறியும் திறன் இவங்களுக்கு இருக்கு. பேச்சுல ஒளிவு மறைவு என்பது இருக்காது அப்படிங்கிற மாதிரி இவங்க நடந்துப்பாங்க. இவங்க அதிகமா கற்பனை உலகத்திலேயே வாழ்ந்துட்டு இருப்பாங்க. இந்த நட்சத்திரக்காரங்களோட குடும்ப அமைப்பு. இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு விட்டு கொடுக்க குணம் அதிகமா இருக்கும். குடும்பத்துல எப்பொழுதுமே சந்தோஷம் குடியிருக்கும். என்னதான் சந்தோஷமா இருந்தாலும் சண்டைகள் வந்துட்டே தான் இருக்கும். அதை இவரு இனிமையான பேச்சால சமாளிச்சு விடுவாங்க. செல்வம் செல்வாக்கு நிலைத்திருக்கும். எப்போதுமே கூட்டத்துல இருந்துக்க விரும்புவாரு. சமுதாயத்துல நல்ல மதிப்பும் இவங்களுக்கு எப்பயுமே இருக்கும். பேரும் புகழும் இவங்களுக்கு கிடைக்கும். நாட்டுக்கு நன்மை அளிக்கக்கூடிய எதையும் இவங்க செய்வாங்க. எதிலையுமே சீக்கிரமா உணர்ச்சி வசப்படக்கூடியவங்களாவும் இவங்க இருப்பாங்க. நினைத்ததை நினைத்தபடி அடையும் ஆற்றல் இவங்களுக்கு இருக்கும். காதலையும் விடாப்பிடியா கடைசி வரை நின்று திருமணம் செய்வாங்க. பிள்ளைகளுக்கு அதிக சுதந்திரம் கொடுப்பாங்க. சுகபோக வாழ்க்கை விரும்புவாங்க. இவர்களுக்கு சோம்பேறித்தனமும் உடன் பிறந்த ஒன்றா இருக்கும். இந்த நட்சத்திரக்காரங்களுடைய தொழில் அமைப்பு சிறந்த நிர்வாக திறமை இவங்களுக்கு அதிகமா இருக்கும். பெரிய தொழிலதிபர்களா இந்த நட்சத்திரக்காரங்க இருப்பாங்க. என்னதான் முதலாளியா இருந்தாலுமே கொஞ்சமும் கர்வம் பார்க்காம தொழிலாளர் கூட சமமா நடந்துப்பாங்க. கவிதை, கட்டுரை, கதை, நாடகம் போன்றவற்றை எழுதி திரைப்படத்துறையிலும் இருக்க ஆசைப்படுவாங்க. உணவு விடுதி, ரெஸ்டாரண்ட், லாட்ஜ் ஓனரா, பால் பண்ணை, கரும்பு சார்ந்த துறைகள்ல இவங்க வேலையை ஆரம்பிச்சாங்கன்னா அதுல இவங்க வெற்றி பெறவும் ஆரம்பிப்பாங்க.
ரோகிணி நட்சத்திரக்காரங்களுக்கு வரக்கூடிய நோய்கள்: சந்திரன் உச்ச ராசியான ரிஷப ராசி என்பதால் அடிக்கடி ஜல சம்பந்தப்பட்ட பாதிப்புகள் இவங்களுக்கு வர ஆரம்பிக்கும். முகப்பரு, கண், மூக்கு, தொண்டையில பிரச்சனை, மூட்டு வலி சம்பந்தமான பிரச்சனை பாதிக்கப்படுவாங்க. இந்த நட்சத்திரக்காரங்களோட ஸ்தல விருட்சம் நாவல் மரம் ஆகும். திங்கக்கிழமையும் இவங்க நட்சத்திர நாள்லையும் நாவல் மரத்தை இவங்க வழிபாடு நடத்திட்டு வந்துட்டு இருந்தா இவங்க வாழ்க்கையில இவங்க நினைச்சது சீக்கிரமா அடைய முடியும். இவங்க நட்சத்திர நாள்ல இவங்க செய்யக்கூடிய நாட்கள்: பெண் பார்த்தல், தாலிக்கு பொன் உருக்குதல், பூ முடித்தல், திருமணம் செய்தல், குழந்தையை தொட்டிலிடல், பெயர் சூட்டுதல், வீட்டிற்கு வாசக்கால் வைத்தல், புது மனை புகுதல், வங்கி கணக்கு துவங்குதல், மாடு வாங்குதல், கதிர் அறுத்தல், கல்வி கற்றல், புத்தகம் வெளியிடல், விதை விதைத்தல், நவகிரக சாந்தி ஹோம பூஜை செய்தல், புனித யாத்திரை செல்லுதல். இது எல்லாமே இவங்க நட்சத்திர நாள்ல இவங்க செய்ய ஆரம்பிக்கலாம். இவங்களுடைய வழிபாட்டு ஸ்தலங்கள் தூத்துக்குடி மாவட்டத்தில் உள்ள ஜம்புநாதர் ஈஸ்வர அகிலேண்டீஸ்வரி கோயில் இவருடைய வழிபாட்டு ஸ்தலமாகும். அந்த இடம் கழுகுமலைன்னு சொல்லுவாங்க. இவங்க எந்த நட்சத்திரக்காரங்களை திருமணம் செய்யக்கூடாதுன்னா திருவாதிரை, அஸ்தம், சுவாதி, திருவோணம், சதயம் போன்ற நட்சத்திரக்காரங்களை இவங்க திருமணம் பண்ணாமல் இருக்கிறது மிகவும் நன்மையான ஒன்று.